நம்ம கடையில் இப்போ மளிகை ஐட்டத்தை விட காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டமும் வந்து ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஹோம் சோப் வந்து இது பாக்ஸ் வந்து 198 ரூபா எம்ஆர்பி, 165க்கு வரும் இந்த இதில் ரேட்டு. இது 243 ரூபா எம்ஆர்பி, 210 ரூபா வரும் இது ரேட்டு. 70 ரூபா எம்ஆர்பி டாபரு, இது 60 ரூபா வரும் ரேட்டு. இதெல்லாம் வந்து எம்ஆர்பிலேருந்து 30 35% வித்தியாசம் வரும். இது 80 ரூபா எம்ஆர்பினா 65 ரூபா தான் ரேட்டு.
35% டிஸ்கவுண்ட்டு.
ஆமாம், 80 ரூபா எம்ஆர்பியா 65 ரூபா வரும்.
Super super. எல்லாம் பிராண்டட் ஐட்டம்.
ஆமாம், எல்லாம் வந்து பேக்கர்ஸ் கம்பெனி தான். இது 90 ரூபா எம்ஆர்பியா, இது வந்து 75 ரூபா வரும்.
75 ரூபா.
ஆமாம், 75 ரூபா.
இதோடைய பேஸ்ட்டோடைய ரேட்டுங்க சார் 69 ரூபாங்க சார். இதுலேருந்து மார்ஜின் நாங்கள் 5 ரூபா குறைச்சி கொடுத்துருவோம் சார். 10 ரூபா பேஸ்ட்டுங்க சார். 12 பீஸ் இருக்குங்க சார். 106 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க சார். 37 ரூபா சோப்பு தூளும் 30 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க சார். இது ரின் சோப்பு தூளுங்க சார். எம்ஆர்பி 62 ரூபாங்க சார். நம்மளுடைய ரேட்டு 56 ரூபாங்க சார்.
இது வந்து சிகப்பரிசி கிலோ வந்து 50 ரூபா இது ரேட்டு.
ம் ம் ஓகே.
இது வந்து மாப்பிள்ளை சம்பா கிலோ வந்து 68 ரூபா இது.
ம் ம்
இது வந்து சாமை 82 ரூபா இது.
ம்
இது வந்து குதிரைவாளி 85 ரூபா. இது வந்து கருப்பு கவுனி கொஞ்சம் டிமாண்டான அரிசி தான், 260 ரூபா இது கிலோ.
ம்
மசாலா எல்லாமே வந்து எம்ஆர்பிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60% கிட்ட கம்மியாக வரும்.
ம்
இப்போ இது ஒரு கிலோ வந்து 630 ரூபா எம்ஆர்பி போட்டிருக்கு.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா 370 ரூபா வரும். இது வந்து கேரளா மிளகு. இது ஒரு கிலோ வந்து 700 ரூபா வரும்.
ம் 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 ஆ
கிலோ கணக்குன்னு இல்லை, ரீட்டைல்லையும் வாங்கிக்கலாம். 100 கிராம் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். ஜீரகம் வந்து 280 ரூபா வருது.
280. ம்
280 ரூபா வருது ஜீரகம். சோம்பு வந்து 110 ரூபா இருக்குது.
110 ரூபா.
ஆமாம், சோம்பு.
எல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டி, சாயம் படாது.
ஆமாம், எல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டினா கலர்லாம் எதுவுமே இருக்காது. எந்த கலரும் போட்டுட்டுலாம் நம்ம விற்கிறது இல்லை. அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே இல்லை.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம Salem லீ பஜாரில் இருக்க நியூ ரஹ்மான் ட்ரேடர்ஸுங்கிற ஒரு மளிகை கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த மளிகை கடையில் பார்த்தீங்கன்னா மளிகை பொருட்கள் எல்லாத்தையுமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்ம மளிகை பொருட்கள்னாலே வந்து அரிசி பருப்பு அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருப்போம். இவங்க வந்து பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, ஷாம்புலேருந்து வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே வந்து ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. முக்கியமாக இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெலிவரி வசதியும் இருக்குது. நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் கொடுத்துட்டா போதும், இவங்க டிரான்ஸ்போர்ட் வழியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவுக்கே வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் அங்கேருந்து பிக்கப் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம 2 வீடியோ வந்து மளிகை பொருட்கள் வீடியோ போட்டிருப்போம். அதே மாதிரி தாங்க இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து கிடைக்கிற ஒரு கடையை தான் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த Salem லீ பஜாரில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா கடையுமே மோஸ்ட்லி ஹோல்சேல் ப்ரைஸில் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவிலேருந்து வர எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா நம்ம Salem லீ பஜாருக்கு வந்துட்டு இங்கேருந்து தான் எல்லா இடத்துக்குமே டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. ஸோ நீங்கள் இங்கே வந்து டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா மற்ற கடையை விட பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் நீங்கள் கம்மியான ப்ரைஸ்லேயே நல்ல குவாலிட்டியாகவும் வாங்கிக்கலாம். இந்த லீ பஜாரில் வந்து மளிகை பொருட்கள் மட்டும்தான் லோ ப்ரைஸாக, மற்ற எதுவுமே ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்காதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. இங்கே கிடைக்காத பொருளே கிடையாது. உங்களுக்கு வந்து Snacks ஐட்டம் வேணால் Snacks ஐட்டமும் இருக்குது, ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது, இல்லை வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், இல்லை வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எது வேணாலும் நீங்கள் இங்கே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த மளிகை பொருட்கள் ஐட்டத்தெல்லாம் தாண்டி வேறு என்னென்ன பொருட்கள்லாம் வேணும், இல்லை வீட்டுக்கு தேவையான வேறு ஏதாவது வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கும் நம்ம வீடியோ ஒன்று ஹோல்சேலில் எங்கே கிடைக்குதுன்னு சொல்லி போட்டுடலாம். இந்த கடையோட address, Google map location, phone number எல்லாத்தையுமே கீழே கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ரொம்ப பேசாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
sevvaipettai main ரோட்டில் வந்து ரகுமான் மளிகை கடைன்னு கடை இருக்குது நம்மளுது. நம்மளுது வந்து ஹோல்சேல் கடை தான் நம்மளுது இங்கே பஜாரில். இப்போ Salem த்துலேருந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் பஜாரில் இருந்து தான் நம்மளுக்கு போகுது. நம்மள்ட்ட உள்ள பொருள்கள் எல்லாமே வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் கொடுப்போம் நம்மளுது. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எல்லாமே நாங்கள் அதை தான் நம்ம சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் பில் அனுப்பிட்டு நீங்கள் ஃபோன்பே, ஜிபே அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட நாங்கள் எந்த ஊரில் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் அனுப்பி விட்றலாம் நம்ம. இது வந்து ஹோல்சேல் பஜார் ரேட். இது இன்றைக்கி என்ன ரேட் இருக்கோ நாளைக்கு ஒரு ரேட் இருக்கும், நாளான்னைக்கு ஒரு ரேட் இருக்கும். ரேட்டு ஏறினா ஏற்றி போட்டுக்குவோம், குறைச்சா குறைச்சிடலாம். பஜாரில் வந்து டெய்லி ஒவ்வொரு ரேட் இருக்கும். இங்கே வந்து நீங்கள் வெளியில் வாங்குறத விட இங்கே மேக்ஸிமம் வந்து இப்போ பருப்புலாம் பார்த்தீங்கன்னா வெளியில் 200 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா இங்கே கிலோவுக்கு 50 ரூபாய்க்கு வித்தியாசம் இருக்கும். எல்லாமே குவாலிட்டியும் அதே மாதிரி நல்லாயிருக்கும். உங்களுக்கு கிலோவுக்கு வந்து 40 ரூபா 50 ரூபாய்க்கிட்ட வித்தியாசம் இருக்கும். வெளியில் வாங்குறதுக்கும் இங்கேயும் நம்மளுக்கு அவ்வளோ வித்தியாசம் இருக்கும். நம்மளுக்கு இங்கே ரேட்டு ஏறும்போது நம்ம முன்ன பின்ன வந்து ரேட்டு கூட அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்போம் நம்ம. இங்கே புதுசாக யாராவது கடை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, இங்கே எங்கே இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே கடை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து ரேட்டு வந்து ரீசனபுளாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு நீங்கள் வந்து பார்க்குறத விட நீங்கள் அங்கேருந்து அனுப்புனா கூட உங்களுக்கு ரேட்டை வந்து கரெக்டாக நாங்கள் ரீசனபுளாக பண்ணி தந்துடுவோம் நம்ம. ஹோல்சேல்னால நீங்கள் வந்து ஃபுல்லாக ஒரு 50 கிலோ அந்த மாதிரி வாங்கணும்லாம் இல்லை, நீங்கள் 5 கிலோ 10 கிலோ அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். அது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். அது வாரத்தில் 6 நாள் உண்டு. திங்கள் டு சனிக்கிழமை வரைக்கும் உண்டு. சண்டே கம்பல்சரி லீவு. அதே மாதிரி எல்லா கவர்மெண்ட் ஹாலிடே லீவு. காலையில் 10 மணி டு நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்கும்.
இப்போ எல்லா பொருளுமே அரிசி பருப்பு இதுங்க தான் கம்மியாக தரேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைங்க சார். இது பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பு சரம் வாங்கினாலோ ஒரு பேஸ்ட்டு வாங்கினாலோ அதுலேருந்து மார்ஜின்லேருந்து 4 ரூபா 3 ரூபா குறைச்சி கொடுப்போங்க சார். ஒரு பேஸ்ட்டுடைய ரேட்டுங்க சார் 69 ரூபாங்க சார். இதுலேருந்து மார்ஜின் நாங்கள் 5 ரூபா குறைச்சி கொடுத்துருவோம் சார். 10 ரூபா பேஸ்ட்டுங்க சார். 12 பீஸ் இருக்குங்க சார். 106 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க சார்.
தனியாக ஒருத்தர் ஒரு ரெண்டு பேஸ்ட் அது மாதிரி வாங்கினாலும்
தனியாக வாங்கினாலும் ஒரு பேஸ்ட்டுக்கு 2 ரூபா 1 ரூபா குறைச்சி கொடுத்துருவோங்க சார். அது மாதிரி இது சோப்புங்க சார், ரெடிமிக்ஸ் சோப்பு 32 ரூபாங்க சார். அதுலேருந்து நம்ம 4 ரூபா குறைச்சி கொடுக்கோம். 28 ரூபாங்க சார் எங்களுடைய ரேட்டு. ஆமாங்க சார். அதே மாதிரி எல்லா சோப்புமே பார்த்தீங்கன்னா எம்ஆர்பிலேருந்து 4 ரூபா 3 ரூபா குறைச்சி கொடுத்துருவோங்க சார். இது ஓஓபி சோப்பு தூளுங்க சார். இதோடைய ரேட்டு எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோடைய ரேட்டு 37 ரூபாங்க சார். 37 ரூபா சோப்பு தூளும் 30 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க சார். இது ரின் சோப்பு தூளுங்க சார். எம்ஆர்பி 62 ரூபாங்க சார். நம்மளுடைய ரேட்டு 56 ரூபாங்க சார்.
இது வெந்தயம், வெடை வெந்தயம். இது கிலோ வந்து இன்றைக்கி ரேட்டு வந்து 80 ரூபா.
இது பட்டாணி பருப்பு.
ம்.
இதோட விலை வந்து 70 ரூபா இன்றைக்கி விலை. டெய்லி விலை மாறும். இது தட்டைப்பயிருங்க. இன்றைக்கி விலை பஜார் விலை 100 ரூபா. இது பாசி பருப்பு.
ம்.
இது வந்து கிலோ 100, 110. நம்மக்கிட்ட இன்றைக்கி விலை 100 ரூபா.
ம்.
இது தோரம் பருப்பு மொதல் ரகம் 150 ரூபா, 160 ரூபா. நம்மக்கிட்ட வந்து 150 ரூபா இன்றைக்கி. குல்பர்கா பருப்பு.
இதில் நிறைய குவாலிட்டியில் இருக்காண்ணா?
குவாலிட்டி இருக்குது, 3 குவாலிட்டி இருக்குங்க. இது தடம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி.
ஆ. ஆ.
இது வந்து உளுத்தம் பருப்பு, தடம் பருப்பு கிலோ 130 ரூபா.
ம்.
இதில் 3 ரகம் வருது. நம்மக்கிட்ட தடம் தான்.
ம்.
இது அவரை பருப்பு.
ம்.
அவரை பருப்பு வந்து 150 ரூபா அது கிலோ.
ம்.
இது குழம்புக்கு வைக்கலாம், நல்லாயிருக்கும் தடம் பருப்பு. அவரை கொட்டை வருது. இதில் அவரை பருப்பு. இது வந்து வெள்ளை சுண்டல்.
ம். ம்.
வெள்ளை சுண்டலில் சின்னது பெருசு வருது. சின்னது இது.
ம்.
இது வந்து கிலோ 100 ரூபா. இப்போ சின்னதை பார்த்தாலும் அதுலேயே பெருசு இது. இது வந்து கிலோ 150 ரூபா. அது சின்னது, இது பெருசு.
ம். இதோட பேர்னா?
இது வெள்ளை சுண்டல், ஏக்கல்லுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது மசூர் காய்.
ம்.
இது கிலோ 140 ரூபா ஆகுது.
இது எதுக்குண்ணா யூஸ் பண்ணுவாங்க?
இது மிச்சருக்கு போடுவாங்க.
மிக்சருக்கு.
மிச்சருக்கு, ஆமாம். கருப்பு பீன்ஸு, பீன்ஸ்லேயே இது கருப்பு ஐட்டம்.
ம்.
இது விலை வந்து 100 ரூபா இன்றைக்கி விலை.
ம்.
இது பொட்டுக்கடலைங்க, தடங்கல்ல.
ஆ.
இது வந்து 95 ரூபா கிலோ.
ம். ஃபஸ்ட் குவாலிட்டிங்களா?
First quality. கடுகு, சன்ன கடுகு, பெரிய கடுகு. இது வந்து பெரிய கடுகு. இது வந்து கிலோ வந்து 80 ரூபா இன்றைக்கி பஜார் ரேட்டு. இது கொள்ளுங்க, ரசம் வைக்கிறது கொள்ளு. இது வந்து 80 ரூபா கிலோ.
ம்.
இது வந்து அவரை கொட்டை.
ம்.
இது வந்து 140 ரூபா அது கிலோ. இது வந்து கடலப்பருப்பு.
ம்.
கடலப்பருப்பு ஷைனிங்காக இருக்கும். இது ஷைனிங் இல்லாமல், பாலிஷ் இல்லாமல்.
ம்.
இது வந்து கிலோ 100 ரூபா.
100 ரூபா.
இது ஜவ்வரிசிங்க, சன்ன ஜவ்வரிசி.
ம்.
இது வந்து கிலோ வந்து 60 ரூபா வரும்.
ம். ம்.
உளுந்துலேயே கருப்பு உடச்ச உளுந்து.
ம்.
இது வந்து இது 110 ரூபா அது கிலோ.
ம். ஓகே.
இது ஜவ்வரிசி, அது பார்த்து சன்னம். இது வந்து பெருசு. இதுவும் அதே விலை தான். இது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
எவ்வளோ ரேட்னா?
இது 60 ரூபா.
கிலோ 60.
60 ரூபா. இப்போ சொன்ன ஐட்டம்லாம் ஹோல்சேல் வியாபாரங்க. நம்மள அன்னன்னைக்கு விலை ஏறும் இறங்கும். மற்ற கடையோட நம்மளது விலை கம்மியாக தான் இருக்கும். வேணுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ அதை பார்த்து கரெக்ட் ரேட் போட்டு அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் வாங்கிக்கலாம். Salem த்தில் வந்து வாங்க முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். ஹோல்சேல் ரேட்டு என்றைக்கு என்ன இருக்கோ அதை போட்டு அனுப்பிச்சிடுவோம் உங்களுக்கு.
இது வந்து சிகப்பரிசி கிலோ வந்து 50 ரூபா இது ரேட்டு.
ம். ம். ஓகே.
இது வந்து மாப்பிள்ளை சம்பா கிலோ வந்து 68 ரூபா இது.
ம். ம்.
இது வந்து தினை அரிசி, இது 72 ரூபா இது.
ம்.
இது வந்து வரகரிசி
ம்.
கிலோ 85 ரூபா இது. இது வந்து சாமை 82 ரூபா இது.
இது வந்து குதிரைவாளி 85 ரூபா. இது வந்து கருப்பு கவுனி, கொஞ்சம் டிமாண்டான அரிசி தான், 260 ரூபா விற்கும். இது முந்திரி வந்து 240, இது 240 சைஸ் இது. இது வந்து 860 ரூபா. இது 320ன்னு ஒரு சைஸு, கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கும். 770 ரூபா.
760 ரூபா.
70.
770.
ஆமாம், 770. இது வந்து ஆவரேஜ் குவாலிட்டி. இது வந்து 660 ரூபா.
மொத்தம் 3 குவாலிட்டியில் இருக்கு.
ஆமாம், 3 குவாலிட்டி இருக்குது.
ஸ்டார்டிங் ரேட்னா
இது 660 ரூபா. இது ஆவரேஜாக இருக்கும். இதில்
இதுலேருந்து எவ்வளோ ரேட் வரைக்கும் இருக்குது?
இதுலேருந்து வந்து அதான் 860 அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. இது வந்து மேகி 14 ரூபா எம்ஆர்பி இருக்கும். இதில் 12, 12.80 அந்த ரேஞ்ச் வரும். இது ஆசீர்வாத் கோதுமை மாவு. இது ஒரு அரை கிலோ பாக்கெட் வந்து ஒரு கிலோ வந்து 61 ரூபா. 2 கிலோ இருக்குது இதுலேயே. அது வந்து 93 ரூபா வரும் 2 கிலோ. அப்புறம் வந்து இந்த நூடுல்ஸு ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணுவாங்க அந்த நூடுல்ஸு கிலோ வந்து 65 ரூபா. அது 1 kg 65 ரூபா வரும். பட்டை வந்து ஒரு கிலோ வந்து 300 ரூபா தான் ஒரு கிலோ ரேட்டு பட்டை. ஏலக்காய் வந்து ஒரு கிலோ வந்து 3000 ரூபா இன்றைக்கி ரேட்டு. கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி இப்போ. ஏலக்காய் வந்து இப்போ 3000 ரூபா இருக்குது. அப்புறம் கசகசா வந்து 1400 ரூபா பியூர் கசகசா, மிக்சிங் இல்லாதது. 2800, 3000, 3200 அந்த மாதிரி 3 சைஸில் இருக்கும். 7ஆம் நம்பரு, 8ஆம் நம்பரு, 7.5 அந்த மாதிரி 3 சைஸில் இருக்குது ஏலக்காய். லவங்கம் வந்து 950 ரூபா ஒரு கிலோ. ஒரு கிலோ First quality.
First quality.
ஆமாம். அப்புறம் இதெல்லாம் காஃபி தூள் 2 ரூபா, இது 22 ரூபா வரும், 24 ரூபாய்க்கு இருக்கும். இது 5 ரூபா புரு வந்து 64 ரூபா இருக்கும். 64 ரூபா ரேட்டு. 75 ரூபாய்க்கு இருக்கும் அது.
75.
ஆமாம். இது வந்து ஏவிடி டீ தூள் ஒரு கிலோ 270 ரூபா ஹோட்டல் பாக்கெட். இது சக்கரா கோல்டு, இது ஒரு கிலோ 560 ரூபா வரும் ஒரு கிலோ. அதுமாதிரி திருவாசம் வந்து 680 ரூபா வரும். அதுலேயே சக்தி மசாலா எல்லாமே வந்து எம்ஆர்பிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60% கிட்ட கம்மியாக வரும். இப்போ இது ஒரு கிலோ வந்து 630 ரூபா எம்ஆர்பி போட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 370 ரூபா வரும். சக்தி மசாலா எல்லாமே வந்து 60% 50% ஆஃபர் இருக்கும். இதெல்லாம் வந்து எம்ஆர்பியோட இப்போ 618 ரூபா இது ஒரு கிலோ கறி மசாலானா 390 ரூபா கிலோ. இது மல்லித்தூள், மல்லித்தூள் வந்து இது 314 ரூபா போட்டிருக்கு ஒரு கிலோ. இது வந்து 170 ரூபா.
170 ரூபா. பாதிக்கு பாதி.
பாதி பாதி. இப்போ சாம்பார் பொடி இது வந்து 590 ரூபா ஒரு கிலோ போட்டிருக்கு ரேட்டு. 320 ரூபா ரேட்டு இது. இது அரை கிலோ ஒரு கிலோன்னு இல்லை, 50 கிராம் 100 கிராம் எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து ஒரு 60% to 50% ஆஃபரில் இருக்கும். இப்போ 320 ரூபா போட்டிருக்கு இது ஒரு கிலோ. இது வந்து 170 ரூபா வரும் ஒரு கிலோவே. 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 9 ரூபா தான் வரும் ஒரு பாக்கெட்டு.
9 ரூபா தான் வரும்.
ஆமாம், ஒரு பாக்கெட் 9 ரூபா வரும். எம்ஆர்பியோட பாதிக்கு பாதி தான் வரும். எம்ஆர்பிலேருந்து 60% எப்படியும் கம்மியாக வரும் உங்களுக்கு.
50லேருந்து 60%.
50 to 60% கம்மியாக இருக்கும் எல்லாமே. அதே மாதிரி இந்த 20 கிராம் வந்து எல்லாமே வந்து 8 ரூபா 7 ரூபா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்ச் இருக்கும். இது வந்து கேரளா மிளகு. இது ஒரு கிலோ வந்து 700 ரூபா வரும்.
கிலோ கணக்குன்னு இல்லை, ரீட்டைல்லையும் வாங்கிக்கலாம். 100 கிராம் அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். ஜீரகம் வந்து 280 ரூபா வருது.
280.
280 ரூபா வருது ஜீரகம். சோம்பு வந்து 110 ரூபா இருக்குது.
110 ரூபா.
ஆமாம், சோம்பு.
எல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டி, சாயம் போடாது.
ஆமாம், எல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டினா கலர்லாம் எதுவுமே இருக்காது. எந்த கலரும் போட்டுட்டுலாம் நம்ம விற்கிறது இல்லை. அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே இல்லை.
சொல்லுங்கள்.
இது கோதுமை ரவை நந்தி பிராண்ட். இது ஒரு கிலோ வந்து 130 ரூபா வரும்.
130, 150,
180 ரூபா எம்ஆர்பி. இது 80 ரூபா எம்ஆர்பி, 130 ரூபா வரும். பஜ்ஜி மாவு வந்து ஒரு கிலோ வந்து 140 ரூபா வரும். அரை கிலோ 70 ரூபா வரும். இது 104 ரூபா எம்ஆர்பி போட்டிருக்கு. அரை கிலோ 70 ரூபா ரேட்டு.
70 ரூபா.
ம், ஆமாம், 34 ரூபா கம்மியாக வரும் இது.
30 ரூபாய்க்கு மேலே கம்மியாகுது. 35 ரூபா.
இந்த சில்லி சிக்கனு ஒரு பாக்கெட் 85 ரூபா வரும்.
ம் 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 85 ரூபா தான் எம்ஆர்பி.
200 ரூபா எம்ஆர்பி போட்டிருக்காங்க. இது 85 ரூபா வரும். ஆமாம், எம்ஆர்பி 200 ரூபா போட்டிருக்காங்க.
200 ரூபா. இப்போ இதை வாங்கி வந்து இப்போ நம்ம தனியாக ஒரு
அவங்க 85 ரூபாங்கன்னா 100 ரூபா வரைக்கும் விற்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ம்,
இப்போ நம்ம கடைங்களுக்கு வந்து 100 ரூபாய்க்கு நம்ம கொடுத்தாலும் ஒரு 5 ரூபா லாபம்.
நீங்கள் ஆமாம் ஆமாம் ஆமாம். இது அப்பளக்கட்டை 20 ரூபா, 17 ரூபா வரும்.
ம்
அது எம்ஆர்பி 30 ரூபா போட்டிருக்காங்க. அதெல்லாம் 50, அதான் 40% 50% கம்மியாக இருக்கும். இதெல்லாம் அப்பளம் எல்லாமே ரேட்டு கம்மியாக இருக்கும்.
40% 50% கம்மி.
இது 4 அப்பளம் வந்து ஜனதா அப்பளம். இது 25 ரூபா வரும் ஒரு பீஸு.
ம் இப்போ பீஸுக்கு ஏற்ற சைஸ் இருக்குங்களாண்ணா?
ஆமாம், இது 4ஆம் நம்பரு, இது 3ஆம் நம்பரு, இது 2ஆம் நம்பரு.
ம்
இது ஃபங்க்ஷனுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க.
ரெண்டாம் நம்பர். ஃபங்க்ஷன் பெரிய பெரிய அப்பளம்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்,
இதெல்லாம் எவ்வளோ ரேட்ண்ணா? எவ்வளோ ஸ்டார்டிங் ஆகுது?
இது இந்த 8,000 ரூபால இருந்திருக்கு. 50 கிராம் சைஸு, சின்ன சைஸ். அது வந்து 8 ரூபா 50 பைசா.
சின்ன சைஸ் 8000 ரூபா.
ஆமாம், அதுலேருந்து 40 ரூபா வரைக்கும் இருக்குது.
40 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆமாம், 40 ரூபா வரைக்கும் இருக்குது.
இது வெளியே வாங்கினா எவ்வளோண்ணா வரும்?
இது 25 ரூபா விற்பாங்க. 17 ரூபா நாங்கள் இங்கே விற்கிறோம்னா இது 25 ரூபா வெளியில் விற்பாங்க.
25 ரூபாய்க்கு விற்பாங்க.
ஆமாம், 20 ரூபா 25 ரூபா விற்பாங்க. கோதுமை ரவை அது.
கோதுமை ரவை.
ஆமாம், இதான் 130 ரூபா ஒரு கிலோ.
ம் ஒரு கிலோ 130. இங்கே எவ்வளோக்குண்ணா கொடுக்குறீங்க?
அதான் நாங்கள் தர்றது ஒரு 130 ரூபா ஒரு கிலோ.
ம்
33 ரூபா வரும் ஒரு பாக்கெட்டு. கால் கிலோ.
பாக்கெட் 33 ரூபா.
கால் கிலோ 33 ரூபா வரும் ரேட்டு.
33 ரூபா.
ஷாம்பு எல்லாமே வந்து 24 ரூபா வரும். 32 ரூபாய்க்கு இருக்கும்.
ம்
6 ரூபா 6 ரூபா கம்மியாக வரும் ஒரு சரத்துக்கு. 10 ரூபா சர்ஃப் எக்ஸலுக்கு வந்து 8 ரூபா 50 பைசா வரும்.
8 ரூபா 50 பைசா தான்.
8 ரூபா 50 பைசா வரும். இது பாதாம் வந்து 720 ரூபா இருக்குது இப்போ இன்றைக்கி ரேட்டு.
இன்னைக்கு ரேட்டு 720 ரூபா.
720 ரூபா இருக்குது ரேட்டு.
அன்னன்னைக்கு குறையும் ஏறும்.
ஆனால் இன்றைக்கி ரேட்டு குறையும். இது வந்து இந்தியா கேட் அரிசி.
இந்தியா கேட்டு.
இந்தியா கேட் அரிசி இது வந்து 120 ரூபா வரும் ஒரு கிலோ.
ம் எம்ஆர்பி எவ்வளோண்ணா?
எம்ஆர்பி 166 ரூபா.
ம்
அதே மாதிரி இது அரிசி ஜீரக சம்பா.
ம்
இது வந்து ஒரு கிலோ 115 ரூபா, 196 ரூபா மாதிரி போட்டிருக்கு. 115 ரூபா வரும்.
115 ரூபா.
ஆமாம் ஆமாம்.
பாதி பாதி முக்கால்.
இல்லை யூனிட்டின்னு இருக்குது அரிசி. யூனிட்டின்னு இருக்குது. இது 85 ரூபா வரும் இது.
85 ரூபா ஒரு கிலோ.
ஆமாம், 85 ரூபா வரும். இது வந்து பிரியாணி ரைஸ்ன்னு ஒன்று இருக்குது. 130.
India gate biryani rice
ஆமாம், இந்தியா கேட்டில் யூனிட்டின்னு வந்து பிரியாணி ரைஸு. இது 130 ரூபா வரும் ஒரு கிலோ.
ஒரு கிலோ 130 ரூபா.
130 ரூபா. இது இந்தியா கேட் கிளாசிக்னு ஒன்று இருக்குது.
அரிசி ஐட்டத்தில் நிறைய வெரைட்டி இருக்குண்ணா.
இருக்குது. இதில் இந்தியா, ஆமாம், பாஸ்மதியில் நிறைய வெரைட்டி இருக்குது.
பிராண்டட்லேயே நிறைய பிராண்ட்.
இது 185 ரூபா வரும் ஒரு கிலோ.
ஒரு கிலோ 185 ரூபா வரும். பாஸ்மதியிலே வந்து ஒரு 10 வெரைட்டிக்கு மேலே இருக்குது. அதுலேயே வந்து இந்தியா கேட்லேயே ஒரு 5 வெரைட்டி இருக்குது. இந்தியா கேட் யூனிட்டின்னு ஒரு 5 வெரைட்டி இருக்குது. எல்லாமே கிலோக்கு 50 ரூபா 60 ரூபா வித்தியாசம் இருக்கும் ரேட்டு. அப்புறம் ஜீரக சம்பாவில் 2 ஐட்டம் இருக்குது. இது வந்து டபுள் டீரு, இதுதான் 115 ரூபா சொன்னேன் ஜீரக சம்பா. இது ஜீரக சம்பா ரைஸ். இது மீதியெல்லாம் வந்து இந்தியா கேட் ஃபுல்லாக பாஸ்மதி ரைஸ். இதெல்லாம் இந்த வெரைட்டி ஃபுல்லாக பாஸ்மதி ரைஸு. இது ஒரு பாட்சான்னு ஒரு பிராண்டு, இதுவும் ஜீரக சம்பா தான். 105 ரூபா வரும் இது ஒரு கிலோ.
105 ரூபா.
ஆமாம், ஜீரக சம்பா. இது சாட் மசாலா ஐட்டம் வந்து இந்த பேக்கர்ஸில் வந்து சாட் மசாலா,
ம் ம்
இந்த ட்ரை மேங்கோ பவுடரு, காஷ்மீர் மிளகாத்தூள், சன்னா மசாலா, ட்ரை ஜிஞ்சரு, இதெல்லாம் வந்து எம்ஆர்பிலேருந்து 30-35% வித்தியாசம் வரும்.
ம்
இது 80 ரூபா எம்ஆர்பினா 65 ரூபா தான் ரேட்டு.
35% டிஸ்கவுண்ட்டு.
ஆமாம், 80 ரூபா எம்ஆர்பியா 65 ரூபா வரும்.
Super super. எல்லாம் பிராண்டட் ஐட்டம்.
ஆமாம், எல்லாம் வந்து பேக்கர்ஸ் கம்பெனி தான். இது 90 ரூபா எம்ஆர்பியா, இது வந்து 75 ரூபா வரும்.
75 ரூபா.
ஆமாம், 75 ரூபா.
ம்
நமக்கு வீட்டுக்கு தேவையான சன்ஃப்ளவர் ஆயிலு, கடலெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய், செக்கு கடலெண்ணெய், கடைக்கு தேவையான பாம் ஆயிலு.
ம் ம்
பாம் ஆயில் வந்து 125 ரூபா இன்றைக்கி ரேட்டு. இதெல்லாம் அன்னன்னைக்கு மார்க்கெட் தான். நாளைக்கு ஒரு ரேட் இருக்கும், நாளைக்கு ஒரு ரேட் இருக்கும்.
ம்
சன்ஃப்ளவர் ஆயில் உஷா வந்து 142 ரூபா ஒரு லிட்ரு.
ம் 142.
ஆமாம், கோல்டு வின்னர் வந்து 145.
ம்
இப்போ செக்கு நல்லெண்ணெய் வந்து 300 ரூபா ஒரு லிட்ரு.
1 லிட்டர் 300 ரூபா.
ஆமாம், அதே மாதிரி இது தேங்காய் எண்ணெய் இருக்குது.
ம்
தேங்காய் எண்ணெய் வந்து 220 ரூபா ஒரு லிட்ரு.
ம்
செக்கு எண்ணெய் தான் அதுவும்.
இதெல்லாம்
இது வந்து விளக்குக்கு ஊற்றுற எண்ணெய்.
ம்
இதெல்லாம் வந்து 35 ரூபா 200 மில்லி. ஒரு லிட்ரு வந்து 150 ரூபா ரேட் வரும்.
ம் ம்
இல்லை ஹோல்சேல் ரேட்டு தான் எல்லாமே. நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தாலும் அவ்வளோதான், ஒரு பெட்டி 10 லிட்டர் எடுத்தாலும் அதே ரேட்டு தான். எல்லாமே வந்து எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு 20% கம்மியாக தான் வரும் அதெல்லாம்.
20% கம்மியாக இருக்கும்.
ஆமாம், ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்றும் வித்தியாசம் வரும். புளி வந்து பாப்பாரப்பட்டி இது ஒரு கிலோ 110 ரூபா வருது.
110 ரூபா first quality.
ஆமாம், ஒரு kilo rate First quality தான் அது. அப்புறம் வந்து நிலக்கடலை வந்து இது ஜேஎல் சைஸ்.
ம்
இது 50-60 கவுண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இது 120 ரூபா வரும் ஒரு கிலோ.
20 ரூபா.
ஆமாம், இதில் 3 குவாலிட்டி வருது.
இல்லை எத்தனை குவாலிட்டிண்ணா இருக்குது?
இன்னொன்று வந்து உத்தரப்பிரதேஷ் கடலை ஒன்று வருது, அது 95 ரூபா வரும் ரேட் அது.
ம்
இன்னொன்று வந்து இங்கே லோக்கல் நாட்டுக்கடலை வரும், அது வந்து 110 ரூபா ஒரு கிலோ.
நீங்கள் இது ஹோல்சேலில் பண்ணிட்டு இருக்கீங்களாண்ணா?
ஆமாம், இது கடலக்கொட்டை வந்து ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஹோல்சேல்.
ஆமாம், பச்சை வறுத்தது நாங்களே வறுத்தும் கொடுக்குறோம்.
இதில் நீங்கள் வெறும் பச்சை நிலக்கடலை தரீங்களா, வறுத்தும் கொடுக்குறீங்க?
நாங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
எது வேணுமோ வாங்கிக்கலாம். பூண்டுனா?
பூண்டு வந்து இன்றைக்கி ரேட் 400 ரூபா இருக்குது. பூண்டு தான் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. 400 ரூபா இருக்குது பூண்டு. நாட்டு பூண்டு இது.
ம்
இது நாடு மட்டும்தான் இப்போ வேறு எதுவும் சைனா ஐட்டம் விற்கிறது இல்லை, நம்மகிட்ட எல்லாம் இருக்குது.
நாட்டு பூண்டு.
ஆமாம் ஆமாம்
நாட்டு பூண்டு இங்கே ரேட் அதிகம், வெளியே ரேட் அதிகமாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து மீல் மேக்கர் சின்னது. இது வந்து 95 ரூபா ஒரு கிலோ.
95 ரூபா கிலோ.
ஆமாம். இது வந்து பெருசு வந்து 90 ரூபா ரேட்டு வருது.
90 ரூபா.
ஆமாம். இது நாட்டு மல்லி, ராஜஸ்தான்.
நாட்டு மல்லி.
இது 100 ரூபா ஒரு கிலோ.
100 ரூபா இருக்கு.
ஆமாம். இது வந்து வடகம், அந்த ஆனியன் வடகம், பூண்டு வடகம்னு சொல்லுவாங்கள்ல, அது 70 ரூபா ஒரு கிலோ. இதுவும் 70 ரூபா தான் கிலோ.
ம். அது என்ன? அதுவும் அதே தானே இல்லை?
இது வந்து பூண்டு வடகம்.
பூண்டு வடை.
ஆமாம். இது வந்து ஆனியன் வடகம். அது இது வந்து வீல் வடகம் 70 ரூபா. இது நம்ம வீல் சிப்ஸ் இந்த கடையில் விற்கிறாங்கல்ல, பேக்கரியில் விற்பாங்கல்ல, 70 ரூபா அது ரேட்டு.
எதுனா? அது எவ்வளோ ரேட்டு? 70 ரூபா.
ம்.
இதுனா
மிளகா வந்து 180 ரூபா இன்றைக்கி ரேட்டு. ஆமாம்.
180 இன்னைக்கு ரேட்டு.
சீனி காயின்னு சொல்கிறாங்கல்ல.
அன்னன்னைக்கு மாறும்.
ஆமாம்.
அந்த மிளகாய் இது என்ன?
அது இதோட இந்த எஸ்டன் காய் இது, அதுவும் 180 ரூபா ரேட்டு.
அது பேர் என்னதுன்னா?
எஸ்டன் சொல்லுவாங்க. பெருசாக இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும். இது காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அது நம்ம குடோனில் வந்து எல்லா சிப்பும் வந்து ஹோட்டலுக்கு, வீட்டுக்கு, கடைகளுக்கு எல்லாருமே ஹோல்சேல் கொடுத்துடலாம். நீங்கள் ஒரு சிப்பம் வாங்கிக்கலாம், 10 சிப்பம் வாங்கினா எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு தேவைக்கு வாங்கிக்கலாம். எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான். எல்லாமே wholesale rate தான் போடுவோம் சிப்பமாக எடுக்கும்போது. பொதுவாகவே ஹோட்டலுக்கும் வந்து நம்ம எல்லாமே சப்ளை பண்ணுறோம். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. அது வந்து எல்லாமே எல்லா ஐட்டமும் இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள் எல்லாமே இருக்குது. டாப் டு பாட்டம் எல்லாமே இருக்குது மேக்ஸிமம் வரைக்கும். எங்கள் கடையை பற்றி நல்ல டீட்டெயில் சொல்லிட்டேன். இது வரைக்கும் நம்ம இதை பார்த்தது வரைக்கும் ரொம்ப நன்றி. இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கூட இது பண்ணிக்கிங்க. இங்கே லோக்கலில் உள்ளவங்க யாராக இருந்தாலும் நேரில் வந்து வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அன்னன்னைக்கு போட்டு வச்சுருவோம். இன்றைக்கி என்ன ரேட்டோ அதான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்புறம் வந்து நாளைக்கு ஒரு ரேட்டு மாறிச்சுன்னா கண்டிப்பாக ரேட்டு முன்ன பின்ன தான் இருக்கும். ஒன்று குறைஞ்சா குறைச்சிருவோம். ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தால் ஜாஸ்தியாக தான் விற்றாகணும். இன்றைக்கி ரேட்டை வந்து நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு வந்து கொடுக்க முடியாது. அந்த மாதிரி இன்றைக்கி ரேட்டு என்ன ரேட்டோ அதை சொல்லியிருக்கிறோம் நாங்கள். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து வெளியூராக இருந்தால் நீங்கள் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. இங்கே லோக்கல் ஆளுங்க இருந்தால் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம் தாராளமாக. வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எல்லாம் இது பண்ணிக்குவோம். ஜிபே, ஃபோன்பே எதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம் நம்ம.
அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்து வர என்னென்ன கண்டென்ட்டில் வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய்.